ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்காரர்கள் எப்படி வழிபாடு செய்தால் கோவிலில் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும், இந்த பதிவுல பார்த்துடலாங்க. கன்னி ராசிங்கிறது வந்து நில தத்துவ ராசி. அப்போ நீங்க கோவிலுக்கு என்ன பண்ணணும்னா நிலம் வாங்கி தருவது, ஒரு கொஞ்சோண்டு ஒரு இடம் வந்து ஒன்று வாங்கி தர்றது உங்களால் முடிந்த அளவுக்கு. ஐயா என்னால அந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது அப்படின்னா அந்த கோவிலை, கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை, அதாவது தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தை வந்து ரொம்ப அழகா சுத்தப்படுத்துங்க. அந்த நிலத்தை சுத்தப்படுத்துங்க, சுத்திலும் வந்து தண்ணி தெளிங்க, கோலம் போடுங்க. இறைவனுக்கு தேவையான இறைவனுக்கு இறைவனுக்கு தேவையான தொண்டுகள் எல்லாமே வந்து நீங்க பண்ணலாம். இருந்தாலுமே இது மாதிரி கோவிலை, அதாவது அந்த பூமியை சுத்தம் செய்து நீங்க கோலம் போட்டு அழகுபடுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து நிறைவேறும். சில நபர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஹ் அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அங்க பிரதட்சணம் பண்ணலாம், நீங்க கோரிக்கைகள் நிறைவேறும். அடிப்பிரதட்சணம் பண்ணலாம், கோரிக்கைகள் நிறைவேறும். யாருக்கு அப்படின்னா கன்னிராசிக்காரங்க வந்து அடிப்பிரதட்சணம் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கோரிக்கைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். ஏன்னா நிலத்தத்துவ ராசி. அது மட்டும் இல்ல, அங்க பிரதட்சணம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். எதனால அப்படின்னா நீங்க நிலத்தத்துவ ராசி. கோவிலுக்கு வந்து உங்களால முடிந்த அனைத்து அனைத்து இது மாதிரியான நற்காரியங்கள் எல்லாமே பண்ணுங்க. இது மாதிரி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வந்து உயர்வுகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.